பாட்டி வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு நம்ம இப்போ கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல முரளி மட்டும் ஏதோ யோசிச்சிட்டே இருக்காங்க. சுந்தரி போயிட்டு முரளி கிட்ட, என்ன கிருஷ்ணா ஏதோ ஒன்று யோசிச்சிட்டே இருக்க?
அ
அத்தை, இந்த டைம் எல்லாருமே வந்து கோயிலுக்கு போறோம்ல, அங்கே இருக்கும்போதே அஞ்சலியை ஏதோ ஒன்று பண்ணி இந்த வீட்டு பக்கமே வந்துடக்கூடாது, அந்த நிலைமைக்கு பண்ணணும், அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் சுந்தரி இருந்துக்கிட்டு, கிருஷ்ணா இது கூட நல்ல ஐடியா தான்.
எல்
எல்லாருமே கோயிலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் ஐயர் வந்துட்டு அஞ்சலி கிட்ட, இவங்க தான் வந்து விளக்கேத்தி வைக்கணும், அது எலுமிச்சம்பழத்துல நெய் ஊற்றி அதில் விளக்கேத்தி வச்சோம்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ப
பாட்டி இருந்துக்கிட்டு, அஞ்சலி இந்த பரிகாரத்தை நீ எப்படியாவது முடிச்ச அப்படின்னா உனக்கும் உன் குழந்தைக்கும் ரொம்பவே நல்லது, அதனால எப்படியாவது பண்ணி முடிச்சிரு அஞ்சலி அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அ
அந்த டைம்ல அபி வந்துட்டு ராகவ் கிட்ட, ராகவ் அக்கா எப்படியாவது இந்த பரிகாரத்தை முடிச்சாங்கன்னா போதும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறது எல்லாமே சுந்தரி வந்து கேட்டுட்டு, சுந்தரி வந்து மனசுக்குள்ளேயே அஞ்சலி எங்க முடிக்க போறா, அதுக்கு தான் நாங்க ஒரு பிளான் வச்சிருக்கோமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. முரளி வந்துட்டு அஞ்சலி கிட்ட போயிட்டு, அஞ்சலி நீ இந்த சாமியை 3 தடவை சுத்தணும்ல, அதனால நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை சுத்தி வரும்போது முரளி கூடவே நடந்து போயிட்டு இருக்காங்க.
அப்
அப்போ அந்த சைடு ஒருத்தவங்க வரும்போது அஞ்சலி கையை தெரியாதனமா தட்டி விட்டுறாங்க. அஞ்சலியுமே ஸ்லிப் ஆகி கீழே விழும்போது கரெக்டா ராகவும் அபியும், அக்கா என்னாச்சுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து ஓடி போறாங்க. அந்த டைம்ல அபி வந்து அஞ்சலியை புடிச்சுக்கிறாங்க.
அ.
அஞ்சலிக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, நல்லத்தனமா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.